எப்படியா?
சீமான் அண்ணன் சின்னம் சரிங்களா?
இந்த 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 விவசாய சின்னத்துக்கு போடுங்க.
சீமான் அண்ணன் சின்னம் விவசாய சின்னம் சரிங்களா?
நம்ம ச விவசாயத்தான் சோறு போட முடியும், புரியுதா?
அவ்வளோதான் பாருங்க. சாப்பாட்டில் கை வச்சு ஞாபகம் வச்சுக்கோ
அந்த ஞாபகம் வச்சுங்க.
ஆமா, அரிசி புளிலாம் வாங்குறது அதுதான்.
சரிங்களா? பாத்துக்கன்ற அவ்வளோதான்.
நாங்கள் விவசாயி பண்றேன்.
எங்க மூஞ்செல்லாம் பாரு பாரு.
ஆயா எழுபது வருஷமா மாத்தி மாத்தி ஓட்டு போட்டு நிறைய பிள்ளைங்க வந்து படிச்ச வேலை படிக்கிறதுக்கு வேலை இல்லை.
படிக்கிறதுக்கு வேலை இல்லையா? என்ன இங்க இது அடிக்குதுங்க?
எது அடிக்குது?
சரக்கு சரக்கு சரக்கு
ஆ கஞ்சாவா?
கெஞ்சா கெஞ்சா. ஐயோ
ஐயோ காப்பா.
ஐயோ ஏசப்பா, அதுங்களை மணி நம்ம கஷ்டப்பட்டு உன்னை படிக்க வச்சு ஆளாக்கி, ஐயோ நம்ம புள்ள படிக்க வச்சு ஆளாக்கி சம்பாதிச்சு வந்து கொடுப்போம், நம்ம தண்டல் கட்டலாம், நம்ம வச்சு வாங்கலாம் அப்படின்னு நாங்க நினைச்சு உன்னை படிக்க வச்சாக்கா நாலு பேராட சேர்ந்து நீ நட நடனம் ஆடுற.
சரி, இதுக்கு யார் காரணம்? யார் காரணம்?
அது என்னாச்சு?
இந்த கஞ்சா இருக்குது இல்ல, அதை யாரு பிடிக்கணும்? போலீஸ் வந்து ஒரே நாளையில கஞ்சா ஒழிக்க முடியும். ஏன் ஒழிக்கல?
அவன்ப்பா எங்க ஆ எங்க உள்ளதா எங்க இல்ல உள்ளதா
கஞ்சா பிடி கஞ்சா லஞ்சம் ஆ லஞ்சம் வாங்குறான். யாரு வாங்க சொல்றா? சரியா
இவ்வளோ தெளிவாக சொல்கிறல, நீ ஏன் திருப்பி திருப்பி ரெட்டல்ல உதவி சொன்ன ஓட்டு போட்டுனுக்குற?
என்னத்தையும் சொல்லாதீங்க.
அது மாதிரி கத்தாத சவுண்ட் இல்லையா?
ஆ
சவுண்ட்ல சவுண்ட்ல
ஆ குடிச்சிட்டு வந்து எங்க
சரி, இந்த பாரு.
இங்க இங்க பாரு,
எங்க ஊர்ல எங்களுக்கு ஐயாயிரம் ரூபாய் ஃபைன்.
ஆ
ஆ மீனவருக்கு யார் அது மாதிரி குடிச்சிட்டு வந்தாக்கா எங்க ஊர்ல சேர்க்க மாட்டாங்க.
எது ஃபைனு?
நல்ல ஊர் அந்த மாதிரி இது பண்ணணும். இப்போ அந்த கஞ்சா விற்கிறவனுங்களெல்லாம் பிடிச்சிட்டு போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனா எவனும் அது அரசியல்வாதி இருக்கிறானுங்கல்ல, அந்த திமுக அதிமுக, அவன் தான் ஃபோன் பண்ணி அவனை விட்டுருன்னுவான்.
ஆ ஆ ஆ ஆமா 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 வந்தாச்சு.
இவங்க போலீஸ் என்ன பண்ணுவான், இவனே விட சொல்றான், சரி கொடுக்குறத கொடுத்துட்டு போப்பா.
வா ரைட்.
இல்லைன்னா ஒரே நாள் நம்ம தமிழ்நாடு போலீஸ் நினைச்சுன்னா ஒரே நாள் எங்க இருந்தும் கஞ்சா உள்ள வர முடியாது, தமிழ்நாடு பார்டருக்குள்ளே வர முடியாது.
தடுத்துருவாங்க.
இது இந்த அரசியல்வாதிகள் தான், இந்த திராவிட கட்சிகள் தான் இந்த சீரழிவு. கடை ஊர் ஊரா டாஸ்மாக்கு சாராயம், இந்த சாராய போதை பத்தலைன்ட்டு எல்லாரையும் போதையில வைக்கணுங்கிறதுக்காக.
இப்போ கிடையாது, இப்போ கிடையாது இங்கே அதெல்லாம்.
இங்க கிடையாது. நீங்க இங்க இல்லைன்னா வண்டி பைக்ல போய் வாங்கிட்டு வர போறான்.
ஆ
ஈசிஆர்ல இருக்குல்ல கடை, இன்னும் கேளம்பாக்கத்துல போய் வாங்கிட்டு வந்துடுவான். கேளம்பாக்கம்னா கேளம்பாக்கம் போகண்டான், டோல்கேட் இருக்குல்ல.
ஆ போக அங்கெல்லாம் போகக்கூடாது. நாங்கள் ஐயோ பையன் பையன்
உங்க ஊரு ஒரு நல்ல ஊரா இருக்குது, ஃபைனு.
என்ன ஊர் ஆயா? என்ன ஊர்?
போகலாம் பையன்
கோவல தான்
உங்க ஊரு நல்ல ஊரா இருக்கு.
ரெண்டு மூணு மாசமா ஃபைன் போட்டு வராங்க.
அது. நெல்லு தான், நெல்லு தான் அது.
ஆ பத்து புள்ளைங்க ஆடுறதுக்கு இது மாதிரி அழைச்சிங்களே, அதனால பயம். போலீஸ்காரன் புடிச்சுன்னு போய் அடிச்சான். அடிச்சா அப்புறம் திரும்பி வந்தால் நாங்கள் இது மாதிரி போக மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஐயாயிரம் ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் ஃபைன் கட்டினாங்க ஊரில்.
நல்ல பழக்கம் தான் அது.
ஆ ஆ
நம்ம தான் திருந்தணும், நம்ம தான் நம்மளை பாதுகாத்துக்கணும். இந்த திராவிட அரசாங்கம் நம்மளை பாதுகாக்காது, நம்மளை குடிக்க வச்சு அழிச்சிருவான்.
நீ சவுண்டு விட்டு கட்டாதே, அவனை பிடிச்சி போறான்.
சரி சரி,
சரி சரி சரி, நல்லதுதான்.
கட்டா அந்த நாள் சிலோவா பேசு, நீ சிலோவா பேசி சிலோவா பேசு.
நாம் தமிழர்னா கிட்ட எவனும் வரமாட்டான். நாம் தமிழர்னா தமிழ்நாட்டிலே கிட்ட வரமாட்டான். நாம்
சரி ஐயா.
ஆ தெரியும் தெரியும்.
தமிழர்னா கிட்ட யாரும் வரமாட்டான். சீமான் அண்ணன் கட்சின்னா நேர்மை, கம்பீரம்,
ஆமா, நேர்மை தப்பின அவனால தான் நம்ம அடி சாப்பிட்றோம்.
ஆ ஆ நல்லவங்களுக்காக நிற்கிற கட்சி.
ஆ நீ எது சாப்பிட்றான் அவன்?
அதனால வந்து கிட்ட வர மாட்டாங்க. நாங்கள் வந்து நெருப்பு வளைய மாதிரி.
இவனுங்கெல்லாம் இருந்தாக்கா சோறு ஆப்பிடுமா?
ஆ
சாப்பிடாது.
ஆ ஐயோ கடவுளே, நான் மறக்க மாட்டேன்
சரி ஆயா,
தெளிவு செண்பகமா
புள்ள.
ஆயா ஒரு வாட்டி விவசாயி மொத பெட்டியில இருக்கா.
ஒரு வாட்டிய.
தெரியும் தெரியும், நானும் படிச்சுக்கிற புள்ள, தெரியும், நான் போடுவேன்.
சரி சரி, நான் வந்து பார்க்குறேன். சரி ஆயா, கண்டிப்பா போடு ஆயா.
சரி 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 ஆயா, நன்றி நன்றி.
இங்க பாருங்க, இதான் எங்க புது சின்னம், நம்ம புது சின்னம் இது. சரியா? நிரந்தர சின்னம். அண்ணன் பேசுறத கேட்டிருக்கீங்களா? கேட்பீங்களா? சரி சரி. நமக்காக குரல் கொடுக்குற ஒரே ஆள் அவர் தான். சரியா? எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு அவர் தான் சொல்றாரு. சரியா? இவனுங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி நம்ம சிறுபான்மையின் காவலன் அவன் இவன் கதை விட்டுட்டே இருப்பானுங்க, நமக்காக எதுவும் செய்ய மாட்டான். ஆனா இவரு ஜாதி மதம் எல்லாத்தையும் கடந்து நம்ம எல்லாரும் ஒரு இனம் அப்படின்னு நிற்கிற ஒரே தலைவன் தமிழ்நாட்டில் இவர் மட்டும்தான். சரியா? நமக்கான நம்ம மக்களுக்கான அடுத்த தலைமுறைக்கான ஆட்சி எப்படி இருக்கணும்னு பத்தி பேசுறது, வாழ்க்கை தரம் எப்படி இருக்கணும்னு பேசுறதும் ஒரே தலைவன் தான். வேற யாரும் அதை பத்தி பேச மாட்டாங்க. மற்றவங்க எல்லாம் டாஸ்மாக்கு அது இதுன்னு பேசிட்டு இருப்பான் வருமானத்தை பத்தி. சரியா? நீங்க பாருங்க, நல்லா யோசிச்சு ஓட்டு போடுங்க. உங்க பிள்ளைங்களுக்கு பேர பிள்ளைங்களுக்கு தரமான கல்வி, மருத்துவம், குடிநீர் இலவசமா கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சு நம்ம ஓட்டு போடணும்.
இது வரலும் போட்டு திருப்தியாக இருந்ததுனா சரிங்க.
அதெல்லாம் இலவசமா கிடைச்சுன்னா கேங்க.
இது வரலும் ஓட்டு போட்டு பார்த்துட்டீங்கல்ல, கொஞ்சமாவது மாறணும்னு நினைக்கும் போது விவசாய சின்னத்தை கொஞ்சம் யோசனை பண்ணுங்க.
ஆமா, மாற்றத்தை கொண்டு வாங்க, மாற்றத்தை கொண்டு வாங்க.
வருங்கால பிள்ளைங்களுக்காக பண்ணுங்க. தண்ணியிலேருந்து படிக்கிற படிப்புலேருந்து எல்லாம் பணம் செலவு பண்ணிட்டு இருக்கிறோம். கொஞ்சம் அவசியம் நீங்கள் மாறின மாற்றினா மட்டும்தான் மாறும்.
அந்த செலவு இல்லைன்னா நமக்கு நம்ம ஓடி காசு சம்பாதிக்கணும் அவசியம் இல்லைல்ல. அரசாங்கமே அதெல்லாம் எடுத்துக்கிட்டுச்சுன்னு வைங்க, நம்ம ரொம்ப கஷ்டப்பட வேண்டாம்.
படித்த பசங்களே வேலை வாய்ப்பு இல்லை.
சரியா?
ஹிந்திக்காரங்க ஃபுல்லாக வந்துட்டாங்க ஊர் உள்ள.
ஆமா. ஸோ அதெல்லாம் பாருங்க.
இப்போ அண்ணனை விட்டால் வேறு வழியே இல்லை, அண்ணன் வந்தே ஆகணும்.
ஆமா, சரியா? ஏன்னா தமிழர் ஒரு இந்த அரசியல் கட்சியிலே தமிழன்னு இருக்கிற ஒரே ஆள் அவர் தான்.
அவசியம் செய்யுங்க, நீங்கள் எல்லாரும் சொல்லுங்க.
ஆனா அவர் வரவிடாம இருக்கிறதுக்கு என்னெல்லாம் செய்யணுமோ அத்தனையும் இவங்க எல்லாரும் சேர்ந்து செய்யறானுங்க. அவ்வளோ அவதூறு பரப்புறான். ஏன்னா தமிழன் ஒருத்தன் மேல வந்துடக்கூடாதுங்கிற கரெக்டா இருக்கானுங்க. நம்ம எல்லாரும் கூட நின்று தமிழனை மேல கொண்டு வரணும். நமக்கான ஆட்சியை நம்ம தான் உருவாக்கணும். சரி, அதுக்கு தான் கட்டாயமா வீட்டில் எல்லார்ட்டையும் சொல்லுங்க, சொல்லி ஓட்டு போடுங்க இந்த வாட்டினா. சரி, நல்லதுமா.
அந்த ஐம்பது வருஷமாக பார்த்துருப்பீங்கண்ணா, நீங்கள் ஏதாவது ஒரு திராவிட கட்சிகளை கண்டிப்பாக பயணிச்சிருப்பீங்க.
அதான்
அதனால் இதுவரையும் நாங்கள் உட்காரலம்மா, எங்களுக்கு எந்த அதிகாரமும் கிடைக்கல. உங்களுக்காக தான் கத்தின்னு இருக்கோம்.
கிடைக்க விட மாட்டேங்க.
பதினஞ்சு வருஷமாக சோறு தண்ணியில். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நாங்கள் எங்கேயாவது சுற்றலாம்ல, அவங்கவுங்க வேலையை பார்க்கலாம்ல, வந்திருக்கோம் பாருங்கள் எத்தனை பேர்.
சரிண்ணா,
எல்லாம் யாருக்காக? எங்களுக்காக இல்லை, அடுத்த புள்ள அடுத்த தலைமுறைக்காக, நம்ம வீட்டு பிள்ளைங்களுக்காக.
கரெக்டு.
புரியுதுங்களாண்ணா?
சரிண்ணா, போகலாண்ணா.
ஆ, நம்ம வேலை வாய்ப்பு, சுத்தமான குடிநீர், தரமான சாலை, தரமான கல்வி, மருத்துவம் எல்லாமே பணமாயிடுச்சுண்ணா. இந்த திராவிட கட்சிகள் ஒன்றும் வேணாம், இவங்களை நம்பி தானே ஓட்டு போட்டோம்.
உண்மைதான்.
கரண்ட் பில்லு முந்நூறுரூவா கட்டியிருந்தோம்.
ஒன்று ஒன்றுமே செய்ய மாட்டானுங்க எவனும்.
கரண்ட் பில்லு முந்நூறுரூவா கட்டியிருந்தோம்ல, இன்றைக்கி என்ன கட்டுறோம்? மூவாயிரரூவா கட்டுறோம். மூவாயிரரூவா கட்டுறோம். மகளிருக்கு உரிமை தொகை ஆயிரம் ரூபாய் தரேன் எல்லா மகளிருக்கும்னு சொல்லி வாக்கை வாங்கினாங்கல்ல.
ஆமாம்,
வாங்கின மறு மாதமே தகுதி வாய்ந்த மகளிருக்குன்னு என் வீட்டு பொம்பளைய தகுதி பார்க்க அவன் யார்? அது தப்பு இல்லை.
கரெக்ட் தான். எல்லாருக்கும் சராசரியாக கொடுக்கணும், அதான் ஒன்று.
பொதுவாக கொடுக்குறேன்னு தானே வாக்கு வாங்கினேன். இப்போ தேர்தல் வருதுன்னு தான் இப்போ வாங்க ம உங்களுடன் ஸ்டாலின் எல்லாருக்கும் ஆயிரம்.
அதான்
அந்த நாலரை வருஷத்துக்கு காசு திருப்பி தருவாரா?
அதுக்கு திராணி இல்லை.
தரமாட்டார்.
இதுதான் ஏமாத்து வேலை.
உண்மைதான்.
இந்த மண்ணையும் மக்களையும் பேரன்பு கொண்டு நேசிக்கிற ஒரே ஆள் யாருன்னா சீமான் மட்டும்தான்.
சீமான் தான்.
அவருடைய பேச்சில் நீங்கள் கேட்டிருப்பீங்க அந்த உயிரை.
கத்தின்னு தாங்கிறாரு அவரும்.
ஆ
அவரையும் வந்து யாரும் பொறுப்பு பொறுப்பாக இருந்த மாட்டுறாங்க. அவ்வளோதான், வாய்ப்பு கொடுக்க மாட்றாங்க. இதுதான் ஒன்று.
இல்லைண்ணா வாய் ம் கண்டிப்பாண்ணா.
போடலாண்ணா, போடலாம். க கன்ஃபார்மா.
ரொம்ப நன்றிண்ணா. அம்மா வரட்டுங்களா? வரேண்ணா.
சரிண்ணா.
போன ட்ரிப்பு சீமானுக்கு தான் போட்டேன், வரலையே அவரு.
இந்த வாட்டியும் போடுங்க. ஆ, வருவாரு. நம்ம
அம்மா ஒரே ஒரு சின்ன ஒரு விஷயமா என்னென்னா, போன முறை போட்டோம் வரல, அதுக்கு முந்தின முறை போட்டோம்.
ம். அதுக்கு முன்னாடியே போட்டோம்.
ஆஹா அப்படி இல்லைம்மா, உண்டியில் காசு போடுறோம், ஒரு ரூபாய் இந்த முறை போடுறோம், மறுநாளே உடச்சி பார்த்தா ஃபுல்லாக இருக்குமா?
ஆமாம். ம். இருக்காது.
சிறு துளி பெருவெள்ளம்மா.
ஆ.
ஒரு ஒரு ரூபாவாக சேர்ந்து தான் முப்பத்தி ஆறு லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்க போன எலெக்ஷனில்.
ம்.
நாடாளுமன்ற தேர்தலில் நாடாளுமன்ற தேர்தலில் நம்ம பிரதமர் வேட்பாளர் யாருன்னு கூட நம்ம சொல்லலை.
ம்.
அப்போவே சீமான் அண்ணன் பின்னாடி முப்பத்தி ஆறு லட்சம் பேர் நிற்கிறாங்க. இது சட்டமன்ற தேர்தல். நம்மளை யார் ஆட்சி செய்யணும்னு நம்ம முடிவு பண்ணுற தேர்தல்.
ம்.
சட்டமன்றத்தில் உட்கார்றது. இப்போ எத்தனை பேர் நிற்பாங்க? இப்போ நீங்கள் போட்ட மாதிரியே எத்தனை பேர்? முப்பத்தாறு லட்சம் பேர் போடுவாங்களா?
போடுவாங்க.
நீங்கள் ஒரு ரெண்டு பேர்கிட்ட சொன்னீங்கன்னு வைங்க, ஒரு கோடி பேர் வந்துடும்.
ம்.
தமிழ்நாடு நம்மள்தாயிடும்.
ம்.
மொதல் ஆளை வரும்போது வேடிக்கை பார்த்துருந்தோம்மா சுனாமியில் ரெண்டாயிரத்தி அஞ்சில் மொதல் ஆளை வரும்போது நம்மளுக்கு புதுசாக இருந்தது, அதனால வேடிக்கை பார்த்தோம்.
ம். ம்.
மொத்தமாக வந்து வாரின்னு போகும்போது தான் ஐயோ அம்மான்னு அடிச்சுன்னு அழுதோம்.
ம்.
புரியுதுங்களா? அந்த மாதிரி பிற மாநிலத்தவர் உள்ளே வரும்போது நம்மளுக்கு வேடிக்கையாக இருக்குது. ஏ அங்கே ஒரு இந்திக்காரன் கடை வச்சுக்கிறாண்டி, அங்கே போய் சாப்பிட்டு வரலாமா, நல்லா இருந்தது.
ம்.
இன்னைக்கு தொட்ட இடத்துல எச்ச துப்புற இடத்துலலாம் இந்திக்காரங்கிறான்.
ஆமாம்.
சித்தாள் வேலைக்கு வந்துட்டான், பெரிய ஆள் வேலைக்கு வந்துட்டான், நடுவு நட வந்துட்டான், ஏறு ஓட்ட வந்துட்டான், மாடு மேய்க்க வந்துட்டான், ரோடு போட வந்துட்டான், வீடு கட்ட வந்துட்டான், எல்லாத்துலேயும் வந்துட்டான்.
வந்துட்டேன். ஆமாம், எல்லாத்துலேயும் இந்தி பார்த்துன்னு தான் இருக்கு.
நம்ம வேடிக்கை பார்த்துன்னு தான் இருக்கிறோம். அதனால் அடுத்த தலைமுறை பிள்ளைங்களோட வாழ்க்கை தான் நம்மளுக்கு முக்கியம். நம்ம வாழ்ந்தாச்சு, புரியுதுங்களாம்மா?
தொடர்ந்து ஓட்டு போடுங்க. நம்ம கட்சி தான் போடணும். நம்ம
பத்துங்களா?
ஆ, கண்டிப்பாண்ணா.
ஜெயிக்கிற பக்கம் நிற்க கூடாது, நம்ம நிற்கிற பக்கத்தை ஜெயிக்க வைக்கணும்.
கண்டிப்பாக. நீங்கள் உங்களால் முடிஞ்சது ஒரு ரெண்டு மூணு பேர்கிட்ட சொல்லுங்கள்.
ம்.
ஒருத்தர் ஒரு நெல்லை போடுறோம், ஒரு செடி வருது, அது பத்து கொப்பு விடுது, பத்து நூறாகுது.
ம்.
இவ்வளோதாம்மா விஷயம்.
யாருக்கிட்ட விட்ட விஸ்வந்தே பாப்பா யார்?
வரட்டுங்களாம்மா?
ஆ, சரி.
அதான் நலம் காக்கும் திட்டம், அந்த திட்டம், இந்த திட்டம்னு இவர் பேர்லயே எல்லாமே இவரா இவரா எல்லாம் சம்பாரிச்சு நம்ம கொடுக்குறாரு. நம்ம கொடுக்குற காசுல தான் வாங்கி நமக்கு திருப்பி இவங்க பாதி பாயில போட்டுக்கின்னு நமக்கு கொஞ்சோண்டு கொடுக்குறாங்க. சரிங்களா? அதனால கொஞ்சம் பார்த்து போ இது பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் சொல்லுங்க. சரிங்களா? இந்த மாதிரி விவசாய சின்னத்துக்கு இந்த வாட்டி வாக்களிச்சிருங்க. சரிங்களா? சரிங்க.
அடுத்த தலைமுறையை நினச்சி போடுங்க. அதுதான் பூமியே வாடகை வீடு தான் சொல்ற அண்ணன் சொல்ற மாதிரி அது மாற்றி தான் போகணும். அடுத்த தலைமுறையை பார்த்து போடுங்க, வேற ஒன்றும் இல்லை.
ஏன்னா நாளைக்கு உங்க பிள்ளைங்க நல்லா வரணும்னாக்கா திருப்பி இப்படியே போனீங்கன்னா உங்களை மாதிரியே தான் இது பண்ணிடுவாங்க.
எவ்வளோ போட்டுட்டு
கல்வியிலேயே நம்மளை பின்தங்க வச்சிருவாங்க.
ஆ வாடகை விடுறதுக்கு அவங்க தானே சொல்றாங்க, ஆயிரம்
ஆ.
ஆயிரம் ரூபாய் நல்ல அமௌண்ட் தான்றாங்களா?
ரூபாய் கொடுக்குற, ஆயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.
ஆகாதுல்ல, அதுதான் சொல்றோம். கடன் வாங்கி கொடுக்குறாங்க, இதையும் கடன் வாங்கி கொடுக்காம இருந்தா பிரச்சனை கிடையாது.
கடன்
கடன் வாங்கி கொடுக்குறாங்க, கடனை நம்ம தான் கட்டணும் திருப்பியும்.
கடனுக்கு மேல கடன்.
பால் பாக்கெட் ரெண்டு பண்ணு வாங்கினாலுமே ஐநூறுரூவா சரியா போச்சு. முட்டாயே வாங்க முடியாது, அந்த மாதிரி போச்சு இப்போ. அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான்.
ஆமா, இந்த நிலைமையில இருக்குது.
ஐநூறுரூபா அதுதான் காசு.
ஆயிரம் ரூபாய் ஒரு நாள் செலவு காசு கூட கிடையாது, பாதி நாள் செலவு காசு தான். அதை வச்சுட்டு மீதி முப்பது நாள் எப்படி ஓட்டுறது நம்ம? சரி வரமா, இந்த வாட்டி ஒரே ஒரு வாட்டி மாத்தி போடுங்க, என்னதான் நடக்குதுன்னு பாருங்களேன். நான் எங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நாங்க என்ன பண்றோன்றதை பார்க்கலாம்.
நீ போடுறாங்க தங்கம், புரியுதா?
சரிங்களா?
விவசாயத்துல பாத்துக்கடா, என்னடா புரியுடா புரியுடா புரியுடா.
வாங்க.
நீ புரியுடா, பாத்து.